நம்முடைய வாழ்க்கையை நாம் இதுவரைக்கும் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை இல்லை என்று சொல்லி தகர்த்துவதற்கு சில குருமார்கள் நமக்கு தேவைப்படுகிறார்கள். அந்த குருமார்கள் புத்தகத்தின் வழியாக நம்மை வந்து சேர்கிறார்கள். இந்த உலகம் வஞ்சகமானது, அவ்வளவு சீக்கிரமாக எல்லாம் சொல்லி கொடுத்துறாது. நாம தான் போய் கத்துக்கணும், தேர்ந்தெடுக்க வேண்டும் நாம் எதை கற்றுக்கொள்வது என்று. நான் சில வாசகங்களை சொல்கிறேன். சில புத்தகங்கள் வாசிக்கின்ற பொழுது 400 பக்கம் இருக்கும் ஐயா. 400 பக்கத்துல 389வது பக்கத்துல ஒரு 2 வரி இருக்கும் பாருங்க, நம்ம வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணும். அந்த 2 வரிக்காக நான் அந்த 400 புத்தகங்களை 7 நாட்கள் தொடர்ந்து வாசித்தாக வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு அந்த 2 வரிகள் எனக்கு கிடைக்கும். படிக்க வேண்டிய எல்லாம் படித்து முடித்து விட்டாலும் எல்லாம் புரிந்து எல்லாம் வாழ்க்கையெல்லாம் போக முடியாது. அது அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 அளவு இருக்கு. என்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க. நான் எப்பவுமே இண்டிவிஜுவலுக்கு பேசுறவ, கூட்டத்துக்கு பேசுறவ இல்ல. என்னுடைய கூட்டத்துல நான் பேசுகின்ற பேச்சிலே வரக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் என் பேச்சை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராசை எனக்கு கிடையாதுங்க. எனக்கு இலக்கு யார் தெரியுமா? ஒண்ணுதாங்க, ஒண்ணுதான் இலக்கு. இந்த ஒண்ணுக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன சொல்றேன்றது என்னுடைய பேச்சு வெற்றி. அவ்வளவு இருக்கிறது. அவ்வளவு சீக்கிரமாக நாம் எதையும் புரிந்து கொள்ளவே முடியாதபடிக்கான வாழ்வியலில் கற்பிதங்களும் ஏற்கனவே இருக்கக்கூடிய விழுமியங்களும் அறமும் நம்முடைய மண்டையை அடைச்சுக்கிட்டு இருக்கு. புத்தகத்தை கீழே போட்டுட்டீங்கன்னா என்னப்பா பண்ணுவீங்க? என்ன ராஜா பண்ணுவ? கீழே போட்டேன்னா என்ன பண்ணுவ? கால் பட்டுருச்சுன்னா எடுத்து தொட்டு கும்பிடுவியா? ஏன்? படிப்பு உங்களுக்கு தெரியுமா? படிச்சு முடிச்சுட்டாதான் தெரியுது சில புத்தகங்களை காலால எட்டி உதச்சி கிழிச்சி நெருப்புல போடணும்னு. படிச்சாதாங்க தெரியுது. எல்லாத்தையும் எடுத்து கண்ணில் ஊத்திக்க முடியாதியா. அதுக்கு பேர் தான் புத்தி. சில விஷயங்களை வாசித்து புரிந்து கொண்டால் தானே இது தவறு இது சரி என்று நமக்கு தெரிகிறது. யாரோ ஒருவர் சொல்லிவிட்டு போகிறார்கள் என்பதற்காக நாம் அதை புரிந்து கொள்ள அதே போல நடந்துவிட முடியுமா? கிடையாது. இந்த புத்தியின் தேடல் தான் மகேஷ் நினைக்கிறேன் தன்னுடைய பேச்சினுடைய ஓப்பன் வார்த்தை ஒண்ணு சொன்னார், தேடல் வேண்டும். எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கன்னு தெரியல. நமக்கு ஆர்ப்பாட்டமாக பேசுகின்றவர்களை கேட்டு கவனித்து பழகி போய்விட்டது. அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஒரு காட்டோடை போல மெதுவாக பேசக்கூடியவர்கள் ஆழமான விஷயங்களை சொல்லிவிட்டு போய்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு ஜிகினா தேவைப்படுது.